அதாவது வந்து எல்லா பெ பெ பெற்றோர்களும் அந்த இடத்துக்கு பயந்து போயிருக்கணும். அந்த இடத்துக்கு நாங்கள் கொடுத்த விடுத்த இட கொடுத்த இடமோன்று தான் எனக்கு கேள்வியாக இருக்குது. ஆ நாங்களெல்லாம் அந்த அளவுக்கு இந்த பொறுப்பில்லாத ஆட்களாக இருக்கிறோமா? எங்களோட சமூகத்தில் எங்களுக்கு நாங்கள் அந்த அளவுக்கு அக்கறை இல்லையா? ஆ ஒரு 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 தவறு செய்கின்ற ஒருவர் வந்து அது தவறோ சரியோ என்பது இனி காலம் பதில் சொல்லும். தவறு செய்கின்ற ஒருவர் எங்களுடைய மக்களை எங்களுடைய மாணவர்களை அடக்கி ஒடுக்கின்ற சிலர் பெற்றோர்களையும் போய் மிரட்டுறது என்று சொல்கிறது இந்த அளவுக்கு சாத்தியம் என்று கூட எனக்கு விளங்குதில்லை. நாங்கள் அப்போ இது வரைக்கும் என்ன சொல்கிறது, எவ்வளவோ தா எவ்வளோ அடக்குமுறைகளுக்குள்ள வாழ்ந்து போட்டு இப்போ எவ்வளோ வேதனைகளோட வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு இவ்வாறான தொ பிரச்சனைகள் தொடர்வது வந்து மிக வேதனையாக இருக்குது. வணக்கம் அக்கா, உங்களோட என்ன ஒன்றும் கேட்க இயலாது, பேர் கேட்க இயலாது, பிள்ளைன்ற பேர் கேட்க இயலாது, எத்தனை வகுப்புண்டு கேட்க இயலாது. என்னென்னு சொன்னால் அந்த அளவுக்கு இந்த ம பெற்றோர் வந்து பயந்து போய் இருக்கிறார்கள். அப்போ கல்வி சமூகத்தை சார்ந்தவர்கள், இந்த உயர் அதிகாரிகள், நீங்கள் இதை உடனடியாக ஒரு கவனத்தில் எடுக்க வேண்டும். இதற்கான நடவடிக்கையை நீங்கள் உடனடியாக எடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கான தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது டிடி தொலைக்காட்சியின் மக்கள் முகத்தினுடைய வேண்டுகோள். இந்த இந்த வேண்டுகோளை நீங்கள் உடனடியாக செயற்படுத்துவீர்கள் என நான் நம்புகிறேன். வணக்கம் அக்கா. இந்த குறித்த பாடசாலையில் இருக்கிற குறித்த ஆசிரியர் பற்றி உங்களோட பிள்ளை வந்து சொல்கிற கருத்துக்கள் என்னவா இருக்குது
இப்படி சார் சார் அடிக்கிறார், சேட்டை விடுறார், அமர்த்துறார், மேசியோட வச்சு மண்டையில் அடிக்கிறவர், தட்டுறவர், பேக்கில் தட்டுறவர் ரெண்டெல்லாம் வந்து சொல்கிறவ வீட்டை.
வந்து சொல்கிறோம். அப்போ நீங்கள் அது தொடர்பாக என்னம்மா இதான்
நான் வந்து கேட்கட்டோண்டு கேட்க, இல்லையம்மா வேண்டாம், நாங்கள் வந்து அடிப்பார் கொள்ளுவார்ன்னு சொல்லி சொல்லுவா.
ஆ
அப்பாட்டாண்டே சொன்னவ. அப்பாட்ட சொல்லதான் அப்பா பேசினவர், நான் வரட்டும் வந்து வெட்டி எறிஞ்சு விட்றேன் மாஸ்டர் அப்படி இப்படின்ட்டு அப்பா பேசினவர்.
ஆ
அப்பா பேசின கையோட தான் அந்த சாரும் வந்தவர் வீட்டை வந்து இதை பெருசுப்படுத்தாதீங்க அக்கா.
ஆ
நான் அப்போ வேற கேட்டேன், எங்களோட அப்பா மோசம் போயிட்டார், அப்போ தொடக்க வீட்டு தான் வந்தவர்.
ஆ ஆ
அப்போ மோசம் போனவையோட வந்து இப்படி அவர் வேற ஒரு அஞ்சு மணி இருக்கும்.
எத்தனை மணிக்கு வந்தவர்? பின்னேரம்.
அப்போ எங்களோட அக்காட மகனும் அந்த ஸ்கூல்லாம் அவர் இதை பெருசுப்படுத்த வேணாம்னு சொல்லி
என்னத்துக்காண்டி அவர் வந்தவர்? இல்லை பெருசோடத்து வேணாம்னு சொன்னால் இப்போ இவாவுக்கும் அவர் அந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இருக்கின்றவருக்கு எப்படி தெரியும்? என்ன என்னண்டு என்ன ஒரு சும்மா இருக்க பேரண்ட்ஸ் விட்டு அவர் வர மாட்டார் தானே?
வர மாட்டார். அந்த பிள்ளைகள் எல்லாம் அங்கே கலந்து கதைச்சு அந்த தெரிஞ்சபடியே தான் அவர் வீட்டை வந்திருக்கிறார். எங்களுக்கு தெரியாத அவைக்கு தெரிஞ்சிருக்குது.
வீட்டை வந்தவரா? ஆ ஆ ஆ
அப்போ அவர் வந்தப்புறம் தான் அன்றைக்கி எங்களோட மகளும் சொன்னவ, இப்படி அந்த சார் கொஞ்சம் அடிக்கிறார், சேட்டை விடுறார், என்னட்டு கேளுங்க அம்மா வேண்டாம், அப்பா வந்து வந்துட்டா அவனை வெட்டி எறிஞ்சு விடுறான், அவனை படிப்பிக்க வந்திருக்கிறானோ இல்லாட்டி பிள்ளைகளோட சேட்டை விட வந்திருக்கிறானோ ரெண்டு அப்பா பேசி கொண்டு இருக்கதான் அந்த கையோட தான் அந்த சாரும் பாரு.
ஆ ஆ ஆ ஆ
சார் வேற அவர் வந்து சொன்னார், அதை பெருசுபடுத்தாதீங்க அம்மா, அதெல்லாம் சும்மா ஒரு சின்ன பிரச்சனை, அதை பெருசுபடுத்தாம விட்டுருங்கோ, நாங்கள் அதை வேற பார்த்துக்கொள்கிறோம் என்று சொல்லி சொல்ல.
பார்த்துக்கொள்கிறோம்.
அப்போ நான் சொன்னேன், இப்படி மகள் வந்துட்டே தான் அதை சொன்னவ, அப்பா பேசி கொண்டு இருந்தவர் கேட்க வேற தான் இருந்தவர், நீங்கள் வந்துட்டீங்களேன்னு சொல்லி சொல்ல, இல்லை நீங்கள் அதை பெருசுபடுத்தாங்க, நாங்கள் கதைக்கிறோம், இதோட விடுங்கோ என்றுட்டு போனவர்.
இப்போ அம்மா, இந்த இந்த பிரச்சனை தொடர்பாக இப்படி மாணவர்களை அச்சுறுத்துகிற ஆசிரியர்களுக்கு என்ன மாதிரியான என்ன நடவடிக்கை எடுக்கலாம். நீங்கள் என்ன நடவடிக்கை எதிர்பார்க்குறீங்க?
அவையில அவையில இந்த வேலை நீக்க அவை இந்த வேலையை விட்டு அவைய நீக்க வேணும் நீக்க வேணும்.
ஆ
வே வேறு இடத்துலையும் அவைக்கு இந்த வேலை கொடுக்கக்கூடாது. இந்த இதே எங்கட பிள்ளைகளை செய்கிற வேலையை தான் மற்ற ஸ்கூலுக்குமே அந்த பிள்ளைகளை செய்ய போயினான்.
பிள்ளை செய்ய
ஏன் இந்த அதுகளுக்கு சின்ன பிள்ளைகள் பக்குவப்படாத வயசு.
ஆமாம்,
அப்போ நாளைக்கு அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நீங்கள் பிள்ளைய விட்டுட்டீங்கன்னா அதை தாய் தகப்பன்னு சொல்ல பயப்படுங்க.
பயப்படுங்க.
அப்போ இப்படியே பயந்து நடக்க எங்களுக்கும் தெரியாது. நாளைக்கு ஒரு பிள்ளை வந்துட்டா என்ன செய்கிறோம் நாங்கள்?
சரி, ஆமாம்,
ஆ நாங்கள் பெற்று நாங்கள் கையில் ஏந்தி கொண்டு இருக்க வேணும்.
நிச்சயமா.
ஆ
சரியம்மா, நான் இது இந்த பிரச்சனை தொடர்பாக தொடர்ந்தும் பேசலாம். இந்த இந்த பிரச்சனையை உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு நான் திருப்ப திருப்ப நான் இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்கிறேன், உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் உங்களுக்கான தொலைபேசி இலக்கத்தை நான் தந்திருக்கிறேன், சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு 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 ஆறு சைபர் மூன்று ஆறு. இந்த இலக்கத்தை நீங்கள் தகவல் தேவையான இது என்ன தொடர்பு கொள்ளலாம். அதே நேரம் உங்களுக்கு கல்வி அதிகாரியாக இருந்தால் உங்களுக்கு குறிப்பிட்ட க நல்லூர் கோட்டம் கோட்டை பாடசாலை அதில் கோட்டத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டும் நீங்கள் அந்த விவரங்களை சேகரித்து கொள்ளலாம். நன்றி அக்கா, நன்றி.
தகப்பன் போனாருண்டா அதிபர் ரெண்டும் இல்லாமல் அடிச்சு போடுவார். அப்படியான ஒரு அப்பா வேண்டிய அப்பா அன்றைக்கு பொப்பியாரத்தில் நின்றவர்.
ஆ அப்போ எல்லாரும் போய் எல்லாரும் போய் அப்போ ஒரு பிரச்சனை இப்போ பெற்றோர் எல்லாருமே சேர்ந்து ஒரு அந்த பாடசாலைக்கு போகலாம் தானே, ஏன் இது வரைக்கும் போகாமல் இருக்குது?
அப்போ நான் போய் வந்தவன் அப்படி அந்த ஒருத்தருமே முன்னுண்டு வேற இல்லை தானே. நாங்களும் அதை பெருசாக
நீங்கள் நீங்களும் அதை அதில் நீங்களும் அதே மாதிரி தான்.
என் பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளும் படிக்குதுகள்.
ம் ம்
அப்போ படிக்க சில வேளையில் மற்ற பிள்ளைகளை துன்புறுத்துவானோ பயமாக ஓ அடித்து துன்புறுத்தி அப்படி செவினமோண்டு எங்களுக்கு ஒரு மன பயமாக கிடாக்கு.
பஞ்சு படலாமன்ட்டு நீங்கள் பயப்படுறீங்க. ஆ ஆ பயப்படுற மாதிரி இருக்கு. போகிற இல்லையா ஒழுங்கா?
போகிறவா சில பேர் பிள்ளைய விசாரித்தவர் வந்து யாரும் அடித்து கிடிச்சு வேறு பிள்ளைகள் வராமல் இருக்கிறாரா கொள்றான்னு சொல்லி தெரியாத மாதிரி கேட்டுட்டு இப்போ இந்த பிள்ளைய வீட்டுக்கு போன உடனே எனக்கு சொன்னவர் இந்த கதையை, என்ன இப்படி இப்படி பிரச்சனை நடக்க போயிருக்கம்மா, அதை பெருசுப்படுத்தாமல் பாப்போம், வயது போனால் நல்ல ஒரு ஆசிரியர் இப்படி கதைக்கிறேன்னு சொல்லி என்ன என்னோட வந்து கதைச்ச ரெண்டு வசந்தி மாதிரி கதைக்கினேன்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ இப்படி கதைக்கிறார்கள்னு சொன்ன அப்படி ஒரு வதந்தியை உருவாக்கினேன் அப்படின்னு. ஆ ம்
அதுக்கு அவர் போன பிறகு தான் நான் பிள்ளைய கேட்டு பார்த்தேன். பிள்ளை சொல்லுது நடந்தது எல்லாத்தையும் இப்படி இப்படி அவைக்கு செய்கிறதம்மா அவைக்கு செய்கிறது இப்படி நடக்கிற எனக்கு கொஞ்சம் சில அடிக்கிறவர் அப்படின்னு சொல்லி பிள்ளை சொன்னது.
ஆஹா ஆஹா ஆஹா
அதை போட்டு தான் எங்களுக்கு சில நேரம் பயமாக இருக்குது பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புறதுக்கு.
அனுப்புறதுக்கு. ஆ ஆ
எனக்கு பயங்கரமாக இருக்குது இப்படி நடந்தாலுமான்னுட்டு.
ஆ இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு அந்த அப்போ அந்த ஆசிரியர் வந்து கேட்கும் வரைக்கும் உங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது.
இல்லை இல்லை தெரியாது. பிள்ளைகள் வந்து சொல்கிற இல்லை, ஒன்றும் சொல்ல மாட்டேன் வந்து பிள்ளை
ஏன் நீங்கள் பிள்ளைய வீட்டில் விரட்டி ஏதாவது வளர்க்குறீங்களா? என்னென்னு சொன்னால் பெற்றோர் வந்து அதுக்கான ஒரு இடம் ஒன்றை கொடுக்கணும். இப்போ முதல் பேசின அக்கா சொன்ன மாதிரி ஸ்கூலில் நடந்த விஷயம் எல்லாத்தையும்
நம்பிக்கையாக பிள்ளைகளை வ ஸ்கூலுக்கு அனுப்புகிறோமெண்டு இதாக படித்து வருதுன்னு தான் நினைக்கிறேன். சில இவ்வளோ படிப்பை பற்றி கேட்போம், இதுகளை சொல்ல மாட்டா. படிப்புகளை பற்றி தான் கேட்குறேன்.
ஆஹா
என்னம்மா படித்தேன், இது சொன்னேன் படித்தது வந்ததுன்னு சொல்லுவாள்.
ஆஹா
மற்ற இதுகளை பற்றி சொல்ல மாட்டா. ஆசிரியர் போன பிறகு தான் நான் கேட்டேன், என்ன மாதிரி அம்மா இப்படி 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 செய்கிறதம்மா, மற்ற பிள்ளைகளுக்கு இப்படி செய்கிறார் இப்படி செய்கிறார்.
ஆ ஆ ஆஹா ஸோ இது இல்லை, இப்போ நான் இப்போ அடிக்கிறதுன்றது இப்போ ஒரு அப்பாற்பட்ட ஒரு விஷயம்.
மேசைக்குள்ள
ஆனால் அது இப்போ இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு அடிக்கக்கூடாது. அவர்களை வந்து இப்போ நே ஒரு ஆசிரியர் ஒரு விரிவுரையாளர் சொன்னது போல் நல்ல ஒரு ஆசிரியர் எனக்கு க தடி தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அடிக்கிறதுன்றதுக்கு அப்பால் பிள்ளைகளை பாதிக்கப்படக்கூடிய விதத்தில் நடக்கிறாரா? அதான் என்ன பாதிப்பு என்று சொன்னால் உங்களுக்கு விளங்கணும்.
பிள்ளைகளை பாதுகா நடக்கிறதால ஆ பாதிப்பு பிள்ளைகளுக்கு கொடுக்குறதால பிள்ளை இப்போ எங்களுக்கு இப்படி ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது.
நினைக்கிறேன். என்ன என்ன பாதிப்பு ஏற்படுது? ஆஹா ஆ
பிள்ளைகள் நாங்கள் கூட பயப்படுறோம் பிள்ளைகளை பாடசாலைக்கு கூட.
அது சரி. ஆஹா அது சரி.
நாங்கள் நாங்கள் என்ன சில பேர் ஒன்று ரெண்டு ரெண்டு பேர்த்து வச்சுங்கன்னு இப்படி பிள்ளைகளை வச்சு கூட பயப்படுறோம்.
ஆஹா
ஏதோ இது அரசாங்கம் தான் இதை முடிவு எடுக்கும்.
முடிவு எடுக்கணும். இந்த இந்த இப்படியான நடவடிக்கை ஈடுபடுறவர்களுக்கும் இதுக்கான ஒத்துழைப்பு வழங்குறவர்களுக்கும் என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாம், இதுக்கு என்னென்று நீங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி நீங்கள் இப்போ இந்த பார்த்து கொண்டிருக்கிறவர்கள்ட்ட நீங்கள்
உடனடியாக அவைக்கு ஏதாவது ஒரு தண்டனை, நல்ல ஒரு தீர்வாக தண்டனை கொடுக்கணும். அந்த பா பாடசாலையில் அவைய அந்த படிப்புக்கு ஆசிரியர் தண்டனை இல்லாமைக்கு உடனடி வந்து இது கொடுக்க வேணுமென்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
டிடி தொலைக்காட்சியின் மக்கள் முகம். இப்போ வந்து நான் கதைக்க போகிறது வந்து இது தொடர்பான ஒரு விட்னஸ், அதை வந்து சாட்சி. சாட்சிக்கு வந்து இந்த ஒரு ஒரு மாணவி ஒரு ஆள் இருக்கிற அந்த மாணவியின் பெற்ற பெற்றோரோட கொஞ்சம் முதல்ல நான் கதைச்சிருந்தேன். நான் அவங்களெல்லாம் சரியாக பயப்படுறாங்க, தங்களுக்கு ஆபத்து வந்துடுமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. சரி, இப்போ என்னென்னு சொன்னால் நான் அந்த மாணவிகிட்ட நான் சில கேள்விகளை கேட்க போகிறேன். எனக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறணுமே எனக்கு விளங்குதில்லை. இது இந்த சின்ன பிள்ளைகளோட எப்படியெல்லாம் கேட்குறேன்னு சொல்லி விளங்குதில்லை. சரி, ஆமாம் சொல்லுங்கடா. உங்களோட ப கிளாஸ் ரூமில் அந்த ஒரு சார் ஒரு ஆள் பிரச்சனைன்னு சொன்னீங்களானே, என்ன பிரச்சனை பண்ணுறது?
அவர் எங்களுக்கு மேசைய மேசையில் வச்சு மண்டையோட அடிப்பார். சரியா? வேறு என்னது நாங்கள் கிட்ட போனால் அவர் மண்டை என்னது சும்மாலாம் என்னது கையில் நுள்ளுவார். ஆனால் நான் எங்களோட அம்மாட்ட வந்து இந்த நாளும் ஒன்றும் மதைக்கிறேன். எங்களோட அம்மாட்ட வந்து சொல்லிடுவேன். அம்மா என்ன சொன்னால், நில்லு நான் வரட்டா பள்ளிக்கூடத்துன்னு சொன்னேன். அப்போ டீச்சர் சொன்னவா இதெல்லாம் ஒன்றும் பெருசு படுத்த தேவையில்லை, அவர் நல்ல சாருன்னு சொன்னவா. பே பேருந்து திருப்பியும் அவர் என்னது சும்மாலாம் அடிப்பார் மண்டையை பற்றி.
ஆ
இதை நான் சொல்ல சொல்ல அன்றைக்கு ஒரு பிள்ளைக்கு அடித்தவர். நான் என்னன்னு கேட்க அவர் எனக்கு வந்து இதில் காலில் அடித்து எனக்கு வீங்கி நான் அம்மாட்ட கொண்டு வந்து கண்டேன்.
தப்பாக ஏதாவது பழகி இருக்காரா ஆக்களோட? என்ன செய்வார்? தப்பாக ஏதாவது பழகி இருக்காரா?
ஓ நான் போவேன் சார்ட்டேன்டா, நீ போவியோ உனக்கு தைரியம் தைரியம் இருக்கோன்னு கேட்டு அவர் எனக்கு காலில் அடித்தவர். நான்
மற்ற பிள்ளைகளோட என்ன மாதிரிம்மா? இப்போ அந்த ஒரு தப்பாக இதை நடந்தோட சொன்னீங்களா, அதை சொல்லுங்க.
அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்ததுன்னு சொன்னீங்களே வந்து, அது என்னண்டு நடந்தது?
அன்றைக்கு எனது நான் ஒரு ஒரு நாள் எனது நான் இந்த ஃப்ரெண்ட் ஆக்கள் எல்லாரும் நின்றாங்க. நின்று எனது இந்த லேபுக்குள்ளே எங்களுக்கு பாடம் அன்றைக்கு அவர் பின்னால் வந்து இப்படி முதுவை சாய்ச்சி கொண்டு இப்படி நுள்ளி நுள்ளி இப்படி சாஞ்சவர்.
யாரை கீழே தள்ளி விட்டவர்?
கீழே கீழே நான், எனக்கு மேலே ஒரு பொட்டை, சரியா? அவர் அவாக்கு மேலே,
ம் கீழே நிலத்தில்.
நான் கீழே. நான் நான் சும்மா நான் விழுந்துட்டேன். அவ அவ எனக்கு மேலே, சரியா? அவர் அவாக்கு மேலே. அப்போ இவ ரெண்டு பேரும் குண்டு தானே என்னால் தாங்க இயலாது. ஒழும்பு ஒழும்புன்னு சொல்ல அவள் ஒழும்புற, இவ சார் ஒழும்பினா தானே நான் ஒழும்புறேன்னு சொல்ல அவ சொன்னான். அவன் என்ன ஏன் ஏன் ஒழும்புற இல்லடி ஒழும்பு எனக்கு மூச்சடக்கிற மாதிரி சொன்னான். அப்போ டீச்சர் வந்துட்டான். சரியா? எங்களை டீச்சர் வந்து சொன்னவா.
அவங்க உனக்கு நடக்குது ஒழும்புன்னு சொல்ல சார் சொன்னவர், இது சும்மா தான் அடிபட்டு பிள்ளைனம்னு சொன்னவா. நான் நான் வந்து டீச்சர் கூப்பிட்டவங்களே கூப்பிட நடந்த சொல்லு உண்மையான்னு சொல்ல நான் சொன்னேன், இப்படித்தான் போய் சொ பொய் சொன்னவர் அவரே எங்களே விழுத்தி அவர் மேலே ஒழும்பி அமர்த்தினவர் பேந்து எங்களே தப்பாக சொல்கிறாருன்னு சொல்ல பேந்து
ம். அவர் என்னம்மா இப்போ நீங்கள் நிற்கவும் உங்களுக்கு முதுகு பக்கமாக விழுந்தவர் என்ன உங்களை?
அந்த அந்த மேலே இந்த பொட்டையுமே முதுகுல அமர்த்தினவர் இப்படி சொக்கையை பற்றி அந்த அப்போ அந்த பட்ட பாவம் தான் நோவும் தானே எனக்கு ரெண்டு பேரும் குண்டு நான் தாங்கிறா தானே.
ஆ ஆ
அப்போ நான் ஒழும்பு ஒழும்புனா அவளும் அவர் ஒழும்பினா தானே அவள் ஒழும்புறதுக்கு.
ம் ம் ம்
அப்போ மிச்சா வா மிச்சாக்கள் இந்த ஃப்ரெண்டாக வந்து சொன்னவே சார் ஒழும்பு ஒழும்பு அவைய எப்படி அடிச்சவ
ஆ
எனக்கு அவைய அடிக்க எனக்கு இதுதான் நான் பேசுவேன் தானே.
ஆ ஆ
அவன் வந்து எனக்கு காலில் அடித்து முறிப்பேறான் அப்படின்னு சொன்னவன்.
ம்.
இது
வீட்டை இப்போ நீங்கள் வீட்டை போய் இதை சொல்ல வேண்டாம் அப்படியே தான் சொன்னவர்.
அப்படி ஒன்றும் சொல்லலை. இது சொன்னவர் மற்ற டீச்சாக்கெல்லாம் சொன்னேன், இது இந்த இந்த விஷயத்தை பெருசு பட வேணாம்னு சொன்னான். நான் என்னன்னாலும் உங்கள் அம்மாட்ட வந்து உடனே சொல்லிடுவேன்
சரியம்மா. இப்படி இந்த இந்த எப்படி இது வந்து சரியானதா தப்பானதா நினைக்கிறீங்கம்மா?
தப்பானது.
தப்பானது. இப்போ இப்படிப்பட்ட சார்மார்கிட்ட சார்மாருக்கு என்ன செய்யலாம்?
என்னது இவ இப்படி ஆக்களுக்கு சட்டம் என்ன செஞ்சாலும் எங்களுக்கு ஓகே.
ஆ
ஆனால் பள்ளிக்கு ஒரு இங்கே பள்ளிக்கூடத்தையும் செய்யாமல் அவைய அவைய இது செஞ்சால் தான் படிக்கக்கூடாது.
சரி, பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்க கூடாதுன்னு சொல்கிறீங்க.
ஓ
நன்றி அம்மா. இந்த நீங்கள் கேட்ட மாதிரி சாட்சி இது சரியா? இது இதுக்கு இப்போ எல்லாத்துக்குமா நீங்கள் தான் அது தொடர்பாக சிந்திக்க வேணும். இது தொடர்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து அந்த ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் பள்ளி படிப்பிக்கிற ஆ ஆ இல்லை இல்லை யாருன்னு தெரியாது தானே வெகி?
என்ன சொல்லிட்டு
யாருன்னு தெரியாது.
கேட்கல இரவுல
சரி இல்லை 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 யாருன்னு தெரியாது.
சில வேளை அவர் இல்லை,
மிரட்டுறார்.
அப்போ எங்களை எங்களுக்கு அவர் அவர் எங்களுக்கு என்ன சொன்னாலும் நான் சொன்னால் உங்களோட அம்மா எங்களோட அம்மாட்ட போய் சொல்லி விடணும், உங்கள் அம்மாட்ட போய் கொப்பாட்ட போய் சொல்லுண்டு உங்களோட அம்மா அம்மாவை கூட்டிட்டு வா, உங்களோட அப்பா அப்பாவை கூட்டிகிட்டு வான்னு சொன்னேன்.
அவர் எனக்கு காசை கொடுத்து
நான் சொன்னேன் எனக்கு என்ன வச்சா பிடிக்கும், எங்களோட குடும்பத்தை படித்தா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல உனக்கண்டு உனக்கா உனக்கு இந்த இவ்வளோ தடிப்பான்னு கேட்டு மண்டையை பற்றி அடிச்சவ.
ம்
அப்போ அம்மாட்ட கொண்டு வந்தால் அம்மா வாரேன்னு சொன்னவா.
ம்
நான் டீச்சராக சொன்னேன் வேணாம் பெருசுப்படுத்த வேணாம், நீங்கள் ஒன்றும் போக தேவையில்லை இருங்கன்னு சொன்னவா.
ம் ம் சரி
அதுதான் நாங்கள் சொல்லு
அன்னைக்கு வந்து அந்த சார் உங்களை என்ன பண்ணுவார்?
சொன்னீங்கம்மா. ஆ அன்றைக்கு வந்து சார் என்ன? ஆ
இந்த விஷயத்தையும் அவர் சார் இந்த வந்து சொன்னவன் இந்த விஷயத்தை பெருசு பண்ண வேணாமாம் என்று சொன்னவர்.
ம்
இந்த விஷயத்தை கேட்டுட்டு இந்த விஷயத்தை பெருசு பண்ண வேணாமா,
யார் வந்து கேட்டாலும்
ஆ ஆ
யாரு கொண்டு கேட்டாலும் சொல்லக்கூடாதாம், இப்போ பெருசு பண்ண வேணாமாம் அவைக்கு என்று எங்கள் அம்மாட்ட சொன்னவா.
ஆ வேண்டாம்னு சொன்னவர். ஆ சொல்லிட்டு போனவன். சரி.
ஓகே, சரி அம்மா. நீங்கள் இருங்க, எழும்ப வேண்டாம், இருங்க. இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி என்ன சொல்கிறதில்ல, இது வந்து எங்களுடைய தலையெழுத்து. இந்த தலையெழுத்து, இந்த பிரச்சனை, இது வந்து உங்களுக்கு இப்போ தெளிவாக விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இது தொடர்பாக உடனடியாக சம்மந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேணும். உங்களுக்கு வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எந்த பாடசாலை அல்லது எந்த இடம் என்ன சம்பவம் என்று தெரியாத விடத்து டிடி தொலைக்காட்சியின் மக்கள் முகம் நிகழ்ச்சி சைலஜன் சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு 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 ஆறு சைபர் மூன்று ஆறு இந்த இலக்கத்துக்கு எனக்கு அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் மேலதிக விவரத்தை தெரிந்து கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியோடு இந்த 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 பிரச்சனையோடு நான் தொடர்ந்தும் பயணிப்பேன். இதுக்கான ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கப்பட வேண்டும். மாணவர்கள் தொடர்ந்தும் எங்களுடைய எதிர்கால சந்ததி நல்ல முறையில் வாழ வேண்டும். இதுவே எங்களுடைய விருப்பமும் உங்களுடைய விருப்பமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நன்றி.